என்னோடய லைஃப்லேயே ஒரு பெஸ்ட்டு டேன்னா கண்டிப்பாக நான் பர்வதமலைக்கு போயிட்டு வந்ததை தான் சொல்லுவேன். கொஞ்சம் கிளிப்ஸ் தான் எடுத்திருக்கோம். ஆனால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நானும் என்னோடய ஹஸ்பண்ட் தான் போயிட்டு வந்தோம். இது வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் கலசப்பாக்கத்தில் தென்மகா தேவமங்கலத்தில் parvathamalai அமைஞ்சிருக்குது. நாங்கள் மார்னிங் 8 o'clock start பண்ணோம். ஈவினிங் 6 o'clock ஃபுல்லாக மொத்தமாக போயிட்டு வந்துட்டோம். என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஏறுவார், ஆனால் நான் ரொம்ப ஸ்லோவாக தான் ஏறினேன். அதனால் எனக்கு கொஞ்சம் டைம் அதிகமாகிடுச்சு. ஒரு சிலர் ஃபாஸ்ட்டாக ஏறிட்டு போகிறவங்க வந்து ஒரு 5 ஹவர்ஸ்லேயே போயிட்டே வந்துடுறாங்க. வண்டியில் போனால் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அங்கே ஒரு கோவில் இருக்கும் மலை அடிவாரத்தில். அந்த அடிவாரத்தில் வந்து நமக்கு மார்னிங்கு போனோம்னா கஞ்சி கொடுக்குறாங்க. சாப்பிட்டுட்டு மலை ஏற சொல்லுவாங்க. வேணுன்றவங்க சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணும்போது சாப்பிடல, ஆனால் இறங்கி வந்து கஞ்சி சாப்பிட்டு தான் வீட்டுக்கு கிளம்புனோம். 4560 அடி உயரம் இருக்கிற parvathamalai வந்து ரொம்ப ஈஸியாக நாங்கள் போயிட்டு வந்துட்டோம்லாம் கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன். ரொம்ப அட்வென்ச்சராக இருந்தது. ஸ்டார்டிங்கில் ஒரு 1263 படிக்கட்டு வந்து நம்ம ஈஸியாக படிக்கட்டுலேயே போகிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தான் கல் பாதை அந்த மாதிரி வித்தியாசமான பாதைகள்லாம் நிறைய இருந்தது. ஸ்டெப்ஸ் ஏறி முடித்தோடனே ஒரு அண்ணா வந்தார். நான் அவர்கிட்ட கேட்டேன், இன்னும் எவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்னார்மா, நீ ஒரு மடங்கு தான் ஏறி இருக்க, இன்னும் இதை விட 3 மடங்கு நீ போனால் தான் கண்டிப்பாக கோயிலுக்கு போக முடியும்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த கல் பாதைகள்லாம் ரொம்ப செங்குத்து செங்குத்தாக இருக்கும். ஒரு ஒரு சில இடத்துல வந்து கால் நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கிட்டு கையை வச்சு ஊனி போகிற மாதிரி தான் இருந்தது. ஒரு சில இடத்துல மண் பாதை மாதிரி கூட இருந்தது. கீழே இருந்தே ஒரு ஆளுக்கு 3 லிட்டர்ஸ் தண்ணி எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக மேலே தண்ணி கிடைக்கவே கிடைக்காது. போனப்போ ஒரு 2 கூடாரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு கடை இருந்துச்சு. ஸோ நாங்கள் போனது நார்மல் டேன்றதால ஒரு 2 பிளேஸாக தான் கடை இருந்தது. மேபி பௌர்ணமி, பிரதோஷம் அந்த மாதிரி முக்கியமான நாள்லாம் மேபி நிறைய கடை இருக்க வாய்ப்பு இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ கண்டிப்பாக கீழே இருந்து என்ன உங்களுக்கு தேவையோ அழகாக ஒரு பேக்கில் எடுத்து போட்டுட்டு பர்ஃபெக்டாக போயிடுங்க. போகிற வழியில் குரங்கெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அதனால் ஒரு கோல் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். இந்த கடப்பாறை பாதை தான் இருக்கிறதுலே கொஞ்சம் இல்லை ரொம்பவே டஃப்னு சொல்லுவேன். கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஏறிட்டு மேலே போயிட்டால் கோயில் வந்துடும். அங்கே போயிட்டு சிவபெருமானை நம்ம கையால் விபூதியால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த ஒரு உண்மையான பக்தியை நம்ம உணர்கிற தருணம் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்தது எல்லாமே நம்ம மறந்துடுவோம். அவ்வளோ சிறப்பாக இருக்கும் அந்த கோயில். ஆக்சுவலாக நாங்கள் ஒரு சில கிளிப்ஸ் வந்து எடுக்க முடியல மேலே போயிட்டு. நான் தான் கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்தேன். அதனால் வேண்டாம் வேண்டாங்க நிறைய எடுக்காத அப்படி சொல்லிகிட்டே இருந்தேன் என் ஹஸ்பண்ட் கிட்ட. ஸோ நெக்ஸ்ட் டைம் போனால் கண்டிப்பாக மேலே இருக்கிற வியூ ஃபுல்லாக நான் காட்டுறேன். ரொம்ப ரொம்ப அழகான கோயில். எல்லோரும் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு விசிட் பண்ண வேண்டிய கோயில் தான். போயிட்டு பாருங்கள்.